பூண்டும் வெங்காயமும் அதிகம் சாப்பிடக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க தெரியுமா? சமையல் யாருக்கு பிடிக்குமோ இல்லையோ, சாப்பாடு அனைவருக்குமே பிடித்த ஒன்று. உயிர் வாழ தேவையான ஒன்றும் கூட. நாம் உண்ணும் உணவை விரும்பி சுவைத்து உண்டால்தான் உடலில் ஒட்டும் என்று கூறுவதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான சமையல் பிடிக்கும். காரசாரமான மசாலா நிறைந்த எண்ணெயில் பொரித்த உணவுகள் தான் பெரும்பாலானவர்களுக்கு பிடித்தவை. எந்த வகை சமையலாக இருந்தாலும் சரி, அவற்றில் சில பொருட்கள் கட்டாயம் இடம் பிடிக்கும். அவற்றில் ஒன்றுதான் வெங்காயம் மற்றும் ஒன்று பூண்டு. வெங்காயம் மற்றும் பூண்டு இல்லாத சமையல் என்ற பேச்சுக்கே நமக்கு இடமே இல்லை. இவை இரண்டுமே உணவின் சுவையை மேலும் கூட்டுவதோடு உடலுக்கும் நிறைய ஆரோக்கிய பலன்களை வழங்குகின்றன. உயர் இரத்த அழுத்தத்தை குறைப்பது, அதிகப்படியான கொழுப்பை குறைப்பது, இயற்கை இரத்த சுத்திகரிப்பானாக செயல்படுவது, ஆன்டிபாங்கல், ஆன்டிபாக்டீரியல் பண்புகளை கொண்டிருப்பது மற்றும் ஆன்டிபயாட்டிக்காக செயல்படுவது என இவற்றின் ஆரோக்கிய பலன்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். பல்வேறு சுகாதார நன்மைகள் இவற்றில் இருந்த போதிலும் பலர் வெங்காயம் மற்றும் பூண்டு சாப்பிடுவதை தவிர்ப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கூடுதலாக பல காரணங்களால் இவ்விரண்டையும் சாப்பிட வேண்டாம் என்று பலர் அறிவுறுத்தப்படுவதையும் பார்க்கின்றோம். இதுக்கு என்னதான் காரணம்? ஆயுர்வேதம் மற்றும் ஒரு சில மேற்கத்திய ஆராய்ச்சிகளின்படி வெங்காயம் மற்றும் பூண்டு ஆரோக்கியத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக எப்பொழுதுமே இருக்காது என்று சொல்லப்படுகிறது. சிலருக்கு வேண்டுமானால் இது உண்மையாக இருக்கலாம் என்றாலும் கூட வேறு எத்தகைய நம்பிக்கைகளையும் இந்த வீடியோ மூலம் வளர்க்க நாம் விரும்பவில்லை. வெங்காயம் மற்றும் பூண்டு உட்கொள்வதில்லை என்பதற்காக கூறப்படுகின்ற காரணங்கள் மாறுபடுகின்றன என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இத்தகைய காரணங்கள் ஒருவருக்கொருவர் வேறுபடுகின்றன. மேலும் எக்காரணம் கொண்டும் இவற்றை பொதுமைப்படுத்தவே முடியாது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை உட்கொள்வதன் பின்னணியில் கூறப்படுகின்ற அந்த 5 காரணங்களை பற்றி தான் இப்போது இந்த வீடியோல நாம் பார்க்க போறோம். பூண்டு ஒரு சக்தி வாய்ந்த மூலிகையாகும். மேலும் ஆயுர்வேத மருத்துவர்கள் இதை மருந்தாக மட்டுமே பயன்படுத்துகின்றனர். ஆனால் தினசரி உணவுகளில் இதனை உட்கொள்ள ஒருபோதும் பரிந்துரைக்கப்படுவது கிடையாது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டிபயோட்டிக் பூண்டு. பூண்டை சாப்பிடுவது கெட்ட கிருமிகளை மட்டுமல்ல, உடலுக்கு தேவையான மற்றும் முக்கியமான நட்பு பாக்டீரியாக்களையும் கொல்லும் என்று சொல்லப்படுகிறது. ஆயுர்வேதத்தை பொறுத்தவரையில் வாதம், பித்தம் மற்றும் கபம் ஆகிய 3 உயிர் சக்திகள் உண்டு. அவை ஒவ்வொரு நபருக்கும் ஒரு தனித்துவமான உடல் அமைப்பை வழங்குகின்றன. பித்தமானது தீ மற்றும் நீரின் பண்புகளை கொண்டுள்ளது மற்றும் உடலில் உள்ள அனைத்து வளர்ச்சிதை மாற்ற செயல்முறைகளையும் உடலின் வெப்பநிலை மற்றும் ஹார்மோன் சமநிலைகளையும் கட்டுப்படுத்துகின்றன.
சல்பர் நிறைந்த எந்த மூலப்பொருளோ வெங்காயம் மற்றும் பூண்டு மிகவும் வெப்பத்தை உண்டாக்கக்கூடியவை. அவை உடல் மற்றும் உணர்ச்சி மட்டங்களில் பித்தத்தை மிகவும் மோசமாக்கின்றன. அமில பிரதிபலிப்பு, புண்கள், அதோடு பெருங்குடல் அழற்சி, நெஞ்செரிச்சல், குடல் அழற்சி, சரும வெடிப்பு அல்லது சிவத்தல் போன்றவற்றால் பாதிக்கப்பட்ட ஒருவர் இந்த இரண்டு பொருட்களையும் சாப்பிடுவதால் பிரச்சினை மேலும் மோசமாக்கும் என்றுதான் சொல்லப்படுகிறது. வெங்காயம் மற்றும் பூண்டு உட்கொள்வது கோபம், ஆக்ரோஷம், அறியாமை, சோம்பல், பதட்டம் மற்றும் பாலியல் ஆசை அதிகரிப்பு போன்ற சில எதிர்மறை உணர்வுகளை ஏற்படுத்துவதாக ஆயுர்வேத நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். எனவே தியானம் செய்வோர் அல்லது ஆன்மீக பாதையை பின்பற்ற விரும்புகின்றவர்கள் வெங்காயம் மற்றும் பூண்டு உட்கொள்வதை முற்றிலுமாக தவிர்க்கின்றார்கள். வெங்காயம், பூண்டு போன்ற ராஜ்சிக் உணவுகள் ஒருவரின் மனநிலையில் மோசமான விளைவை ஏற்படுத்துகின்றனவாம். அவை ஒரு நபரின் கவனத்தை சிதறச் செய்யலாம், மனநிலையை பாதிக்கலாம், மேலும் நிலையற்ற புத்தியையும் ஏற்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. ராஜ்சிக் உணவு என்பது சூடான, காரமான மற்றும் உப்பு நிறைந்த உணவுப் பொருட்களின் கலவைதான். இது எதிர்மறை ஆர்வம், அமைதியின்மை மற்றும் உயர் இரத்த அழுத்தத்தை ஊக்குவிக்கும் என்று நம்பப்படுகிறது. 1980களில் டாக்டர் ராபர்ட் பெக் நடத்திய ஆய்வின்படி பூண்டு மூளைக்கு தீங்கு விளைவிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. பூண்டு மனிதர்களுக்கு நச்சுத்தன்மை வாய்ந்தது என்று பெக் கண்டறிந்திருக்கிறார். ஏனென்றால் அதன் சல்பான் ஹைட்ராக்சில் அயனிகள் மூளைக்கான இரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படுத்தவோ அல்லது மூளை செல்களுக்கு விஷத்தை ஏற்படுத்தவோ கூடும் என்று இவர் சொல்லியிருக்கிறார்.